பிஜிடிஆர்பி நியூக்ளியர் கெமிஸ்ட்ரியில் இருந்துட்டு ஒரு முக்கியமான கொஸ்டின் பாருங்கள். Which of the following is a common fuel used in nuclear fission reactor? Nuclear fission ரியாக்டரில் காமனாக யூஸ் பண்ணக்கூடிய ஃபியூவல் என்ன? Uranium 232, thorium 265, plutonium 232, uranium 235. அப்போ இந்த ஃபிஷன் ரியாக்டரில் காமனாக யூஸ் பண்ணக்கூடியது யுரேனியம் 235. அதுக்கப்புறமா இந்த தோரியம் யூஸ் பண்ணுறாங்க, புளூட்டோனியம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த பிரைமரி ஃபியூவலாக யுரேனியம் 235, அதுக்கப்புறமா செகண்டரி ஃபியூவல் இந்த புளூட்டோனியம் 239ஐ யூஸ் பண்ணுறாங்க. ஃபாஸ்ட் ப்ரீடர் ரியாக்டரில் இந்த புளூட்டோனியம் 239ஐ யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இந்த யுரேனியம் 238, யுரேனியம் 238ஐ புளூட்டோனியம் 239ஆக கன்வெர்ட் பண்ணி ப்ரீடர் ரியாக்டரில் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஆல்டர்னேட் ஃபியூவல் தோரியம் 232 இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு யுரேனியம் 233ஆக அதை கன்வெர்ட் பண்ணி தோரியம் பேஸ்டு ரியாக்டரில் அதை ஃபியூவலாக யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இந்த ஃபெர்டைல் மெட்டீரியல், அதாவது யுரேனியம் 238ஐ ஃபிஷைலாக மாற்றி யூஸ் பண்ணுவாங்க.